கிறிஸ்துவில் அன்புடைய நண்பர்களே, யோவான் ஒன்று ஒன்றில் நாம் வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. இந்த வசனம் இயேசுவை வார்த்தை என்றும் கடவுளுடன் இருந்தவராகவும் தேவனாகவே இருந்தவராகவும் அறிமுகப்படுத்துகிறது. இது இயேசுவின் தெய்வீகத்தையும் என்றும் இருந்திருக்கிறதையும் எடுத்துக்காட்டுகிறது. வார்த்தை என்பது தேவனுடைய வாக்குறுதிகளை குறிக்கிறது. அவர் நமக்காக செய்த வாக்குறுதியும் ஏற்பாட்டும். அதனால்தான் நாம் தேவனிலும் அவர் வார்த்தையிலும் நம்பிக்கையுடன் வாழ்கிறோம். இந்த வார்த்தைகளை நம்முடைய வீடுகளில் சுவரில் வைக்கின்றோம். இவை வெறும் அலங்காரம் அல்ல. இவை நம்மை நம் வாழ்க்கையின் சந்தோஷ, துக்க, மன அழுத்த காலங்களில் தேவனுடைய சத்தியத்தை நினைவுபடுத்துகிறது. நீங்களும் உங்கள் வீடுகளில் தேவனுடைய வார்த்தையை அழகாக பதிப்பிக்க விரும்புகிறீர்களா? உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப உரை, அளவு, வடிவம் என அனைத்தையும் தயாரித்துக் கொடுக்கிறோம்.
இவ்ச பிறந்தநாள், புது வீடு புகுவிழா, திருமண நேரங்களில் பரிசாகவும் வழங்கலாம். மிகவும் அர்த்தமுள்ள நினைவு பொருளாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்ணில் எங்களை அழைக்கவும் அல்லது WhatsApp மூலம் தொடர்பு கொள்ளவும். அளவுக்கேற்ப bulk ஆர்டர்களும் ஏற்கப்படும். தயவு செய்து உங்கள் வீட்டில் தேவனுடைய வார்த்தையை ஒரு நித்திய ஒளியாக வையுங்கள்.